நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram முகநூல் பக்கம் சார்பாக வாழ்த்துக்கள். ப்ரோ ஆ சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் சோலார் போட போகிறோம். நீங்கள் ஒரு ஆறு பாயிண்ட் சொன்னீங்கல்ல, அதை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஓகே,
ஆனால் எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஷெட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் மாடியில் ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம். அந்த ஷெட்டு மேலேயே சோலார் போட்டுட்டா என்ன, எங்களுக்கு காசு தானே மிச்சமாகும். என்ன சொல்கிறீங்க?
அப்படியா? சரி, பதில் சொல்லிடலாம். சரி, இப்போ நண்பர் என்ன கேள்வி கேட்குறாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ப்ரோ என்ன சொல்கிறாப்புலன்னா, அவங்க வீட்டில் ஏற்கனவே ஷெட்டு போட்டிருக்காங்களாம். நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு முன்னாடி போட்ட வீடியோவில் ஒரு ஆறு பாயிண்ட் சொன்னோம்ல, ஆறு பாயிண்டில் ஒன்று என்ன சொன்னோம்னா, ஷெட்டு போடும் பொழுது, அதாவது உங்கள் வீட்டில் அந்த ஸ்ட்ரக்சர் போடும் பொழுது அந்த ஸ்ட்ரக்சரோடைய ஃப்ரண்ட் லெக் எப்படி இருக்கணும், பேக் லெக் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க என்னுடைய முந்தைய வீடியோ பாருங்கள், அதில் நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். அவர் என்ன கேட்குறாருன்னா, அவங்க வீட்டில் ஏற்கனவே அவங்க வீட்டு மாடியில் ஒரு சின்னதாக ஸ்ட்ரக்சர் போட்டிருக்காங்களாம். அந்த ஸ்ட்ரக்சர் மேலேயே சோலார் பேனல் வச்சுட்டா என்ன, அதனால் வந்துட்டு அவருக்கு காசு தானே மிச்சமாகும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. நல்ல ஒரு கேள்வி தான். இப்போ அதில் சில விஷயத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில் இந்த சோலார் பேனலுடைய ஆங்கிள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ஏற்கனவே ஒரு ஷெட்டு போட்டிருந்தாங்கன்னா அவங்க அந்த ஷெட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு ஆங்கிள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த ஆங்கிள் வந்து நம்மளுடைய வீட்டினுடைய லேட்டிடியூடுக்கு மேட்ச் ஆகுமா என்னங்கிறது தெரியாது. அப்போது இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக கவனிக்கணும். அதே மாதிரி அந்த ஏற்கனவே ஷெட்டு போட்டிருக்காங்கல்ல, அந்த ஷெட்டு வந்து ஜஸ்ட்டு மேலே ஒரு ஷீட்டு போடுறாங்கல்ல, அந்த சாஃபிட் சீலிங் மாதிரி ஒரு ஷீட்டு போடுவாங்க. அந்த சீட்டுக்கு ஏற்றாப்புல தான் அவங்களுடைய ஸ்ட்ரக்சரையே அமைச்சிருப்பாங்க. ஆனால் இந்த சோலார் பேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பேனலுமே இன்னைக்கு கிடைக்கிற மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லா பேனலுமே ஒரு முப்பது கிலோலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் இருக்குது. அப்போ ஒரு பேனல் முப்பத்தஞ்சு கிலோன்னா ஒரு கிலோவாட் உங்கள் வீட்டுக்கு போடுறீங்கன்னா ஒரு அறுபது கிலோ இந்த பேனலுடைய வெயிட் வந்துடும். இதே நீங்கள் ரெண்டு கிலோவாட்டு போடுறீங்கன்னா முப்பது நாலால் பெருக்கிங்க, முன்னாங்க பன்னெண்டு நூற்றி இருபது கிலோ ஆயிடுச்சு. அதே மூணு கிலோவாட்டு போட்டிங்கன்னா ஆறு மூணு பதினெண்டு நூற்றி ஐம்பது கிலோ ஆச்சு. அப்போ அந்த வெயிட்டை வந்து உங்களுடைய ஸ்ட்ரக்சர் தாங்குமா அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, நம்ம வீடுகளில் போட்டிருக்க ஸ்ட்ரக்சரு சாதாரணமாக ஒரு ஷெட்டுக்காக ஒரு நிழலுக்காக தான் போட்டிருப்போமே தவிர அது இந்த மாதிரி சோலார் பின்காலத்தில் போடுவோம் அப்படிங்கிற ஐடியாலெல்லாம் நம்ம போட்டிருக்க மாட்டோம். அப்போது அது நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னம்னா, இந்த இந்த ஏணியை நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஏணியில் ஃபுல்லாக பாருங்கள் ரஸ்டிங் ஆகிருக்கு, அதாவது துரு பிடிச்சிருக்கு, நல்லாவே உங்களால் பார்க்க முடியுது. இன்னும் கொஞ்சம் கூட முன்னாடி வந்து காமிங்க. இந்த இந்த ஏணியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃபுல்லாகவே ரஸ்டிங் ஆகிருக்கு. ஆனால் ஏற்கனவே பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்ட் பண்ணுமே பார்த்தீங்கன்னா ரஸ்டிங் ஆயிருச்சு. ஏன் ரஸ்டிங் ஆச்சு அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ஸ்டீலில் வெளியில் அவுட்டோரில் யூஸ் பண்ணுற ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் கால்வனைஸ்டு ஸ்டீல்னு சொல்லுவாங்க. அதாவது இதை வந்து நிறைய காலத்துக்கு உங்களுக்கு உழைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இதை வந்து கால்வனைஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஊர்களில் கூட அந்த வெல்டிங் அண்ட் கால்வனைசிங் போர்டெலாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த கால்வனைஸ்டு எதுக்கு பண்ணுறாங்கன்னா நிறைய காலத்துக்கு உழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ அதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் போட்டிருக்க ஷெட்டில் வந்து போட்டிருக்க மாட்டாங்க. அதே போல் இந்த சோலாருடைய ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணி கொடுக்கக்கூடியது. அப்போ இருபத்தஞ்சு வருஷம் உங்களுடைய ஸ்ட்ரக்சர் உறுதியாக இருக்குமா அப்படிங்கிறத நல்லாவே யோசிச்சுக்கோங்க. அப்போ இதெல்லாம் இந்த க்ரைட்டீரியாவெல்லாம் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஷெட்டு கூட பொருத்தி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரக்சரை விரும்ப மாட்டீங்க, புதுசாக போடுற ஸ்ட்ரக்சரை தான் விரும்புவீங்க. அதுதான் உங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் கொடுக்கும். அதே போல் ஏற்கனவே நீங்கள் போட்டிருக்க ஷெட்டில் வந்து அவங்க பெருசாக ஒன்றும் கீழே ஃபவுண்டேஷன்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. நாம் சோலார் போட்டிங்கன்னு சொன்னோம்னா புதுசாக கால்வனைஸ்டு ஸ்ட்ரக்சர் போட்டு கீழே ஃபவுண்டேஷன்லாம் போடுவாங்க. எதுக்கு ஃபவுண்டேஷன் போடுறாங்கன்னா இந்த பேனல் வந்து ஷேக்கிங் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த ரெண்டு பேனல் இருக்குன்னு சொன்னோம்னா ரெண்டு பேனலுக்கு நடுவில் இந்த மாதிரி இந்த ரெண்டு பேனலுக்கு நடுவில் மிட் கிளாம்ப்னு சொல்லுவாங்க, அதே போல் எண்டு கிளாம்ப்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிளாம்புகள்லாம் நல்ல உறுதியான ஸ்ட்ரக்சராக இருந்துச்சுன்னா அவங்க டைட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா நாளடைவில் அது வந்து லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதே நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஷெட்டு கூட நீங்கள் அதை டைட் பண்ணிட்டீங்கன்னா அது காத்தடி காலங்களில், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காத்தடி காலங்களில் ரொம்ப பலமாகவே காத்தடிக்கும். அப்போ பழைய ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷேக் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ ஷேக் ஆனிச்சுன்னா நாளடைவில் உங்களுடைய பேனுடைய பேனலும் ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும். ஷேக் ஆகிறதுனால உங்களுடைய ஆங்கிள் மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த மிட் கிளாம்ப் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த நடுப்பில் போகிற அந்த மிட் கிளாம்பு எண்டு கிளாம்ப்லாம் லூஸ் ஆனிச்சுன்னா பேனல் லூஸ் ஆகி கீழே விழுவுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பழைய ஸ்ட்ரக்சரை தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்கள் வீட்டில் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா காசை பார்க்காம புது கால்வனைஸ் ஸ்ட்ரக்சராக போட்டு உங்களுடைய சோலார் பேனலை அமைச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் கேரண்டி. ப்ரோ, அப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
நல்லாவே புரிஞ்சிருச்சு ப்ரோ.
நன்றி.